Radhe Krishna, Radhe Krishna, Radhe Krishna.
Radhe Krishna.
இப்போ இந்த பதிவில் நரசிம்ம ஜெயந்தியை பற்றி சில விவரங்களை நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். விஸ்வாவசு வருடம், வசந்த ருத்து, மேஷ மாதம், மே மாதம் இருபத்தி சித்திரை இருபத்தெட்டு இருபத்தி எட்டாம் தேதி சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கே நரசிம்மர் ஜெயந்தி வருது. இங்கிலீஷ் தேதி, ஆங்கில தேதி பதினோராம் தேதி மே மாதம் நரசிம்ம ஜெயந்தி வருது. இந்த நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம கோயிலில் கோஷ்டத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மருக்கு காலை ஏழு மணிக்கு மேலே விசேஷ அபிஷேக ஆராதனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா. அலங்காரம் இருக்கு. விசேஷமா சுவாமிக்கு பானகம் நைவேத்தியம் உண்டு. இந்த நரசிம்மரை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். அவதாரம் நேரம் பார்த்தேன்னா ரொம்ப கம்மி. இரணியனை வதம் பண்றதுக்காக சுவாமி வந்துட்டா கூட அவ எந்த தூணை காமிப்பான்னு அவருக்கு தெரியல. ஏன்னா பிரகலாதர் சொல்லிட்டார், எந்த தூண்ல எடுத்தாலும் நீங்க வந்து பகவானை பார்க்கலாம் வருவார் அப்படின்ட்டார். இதுல பார்த்தீங்கன்னா முக்கியமா சேத்தனம் அச்சேதனம் அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவா. சேத்தனம் உயிர் உள்ளது, அச்சேதனம் உயிரற்றது. அந்த இரண்யன் வாங்கின வரத்துல எந்த ரூபமாகவும் எந்த விதமாகவும் எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் சம்ஹாரம் பண்ணக்கூட முடியாத சூழ்நிலை. இதுல பார்த்தேன்னா வைகுண்டத்திலிருந்து பெருமாள் கிளம்பும் போது அவருடைய ஐந்து விதமான ஆயுதங்களும் அவர் கூடவே பிரயாணம் பண்ணிடும். இதுல பார்த்தேன்னா சுதர்சனன் எங்க இருந்தார் அப்படின்னாக்கா நகக்கண்ல இருந்தார். சேதனமாகவும் அச்சேதனமாகவும் இருக்கக்கூடிய வியாபித்திருக்கக்கூடிய எந்த உலகத்தில் உள்ள அத்தனை அணுக்களிலும் உயிருள்ளவையும் உயிரற்றவையாகவும் இருக்கக்கூடிய அத்தனை அணுக்களிலும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், சிகப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண அவதாரம் நரசிம்ம அவதாரம்.